அடுத்த ஆளும் மரக்கறிக்காரர் தான். வெங்காயம் இங்கே தான் சரியான வியாபாரம் போதான். இங்கே தான். இது என்னது? என்னது சண்டி இல்லையா? சுண்டங்காய் என்ன விலை? 50 ரூபா. என்ன தேங்காய் இவர்கிட்ட 100 ரூபாயாம். ம் வல்லார 50ஆ? ஆ
ஓ, மூன்றாம் ஆண்டுங்க. சரி, நான் அதை கொடுங்க. சரியா, நான் போறேன்.
இங்கே ஜூஸ் எல்லாம் கொடுக்குற. ஜூஸ் என்ன விலை? ஒரு பழம் 20 ரூபா. 7 பழம் கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எமது கிராமத்து பாடசாலையான mulliyawalai தமிழ் வித்தியாலயத்தில் தரம் 3 மற்றும் 4ஆம் ஆண்டு மாணவர்களின் சந்தை காட்சி வந்து நடைபெற இருக்கின்றது. இந்த சந்தையில் வந்து சிறார்கள் தமது உற்பத்தி பொருட்களையோ அல்லது வீட்டில் இருக்கும் பழங்கள், மரக்கறிகள் மற்றும் ஏனைய பொருட்களையோ அல்லது கடையில இருந்து வாங்கி வந்த பொருட்களையோ விற்பனை செய்யும் ஒரு அழகான காட்சி வந்து இடம்பெற இருக்கின்றது. இந்த காட்சியில் வந்து மாணவர்களின் பெற்றோர்கள் தமது மாணவர்களை வந்து சிறப்பான முறையில் வந்து தயார்படுத்தி அந்த ஒரு சந்தைக்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றது காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வந்து ஆசிரியர், அதிபர் மற்றும் பெற்றோர்கள் சிலரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த வீடியோ காட்சியில் பாருங்கள், இந்த சின்ன சிறார்கள் வந்து எவ்வாறு பொருட்களை விற்கிறார்கள் என்றும், என்னென்ன விலையில் விற்கிறார்கள் என்றும், மற்றும் அதை வாங்குறதுக்கு எவ்வளோ பேர் நிற்கிறார்கள் என்றும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கடைசி மட்டும் முழுமையாக பாருங்கள்.
பாம்பு ஒரு முட்டை. ஆ
தேங்காயை வேண்டினா வேணுமா? நாளை வாடி கொடுக்கும், வாடி கொடுக்கும் வேணும். தேங்காயை தாங்க. இது எத்தனை தேங்காய் பெரிய வெங்காயம் தாங்க, வச்சுக்கிறீங்க. மூணு முட்டை, மூணு முட்டை தாங்க.
இதில் ஒரு ஆள் மரக்கறிக்கார ஒரு ஆள் இருக்கிறா. விலையெல்லாம் போட்டிருக்குது. ரைட். அடுத்த ஆளும் மரக்கறிக்காரர் தான். வெங்காயம், பருப்பு, வாழைப்பத்தி 50 ரூபா. வல்லாரை கிடக்குது 50 ரூபா. தேங்காய் 120 ரூபாயா? ஜம்புக்காய் கிடக்குது. ஓகே. மாங்காய் கிடக்குது. மீசை வச்சுட்டு இருக்கிறாரா? ரைட். அடுத்த ஆள் ஒரு ஆள் இருக்கிறார். தேங்காய் இவர்கிட்ட 100 ரூபாயாம். ம்.
இதில் ஒரு ஆள் கச்சான் வித்து கொண்டிருக்கிறார். 100 ரூபாயா? ஆ, தேங்காய் என்ன விலை? 100 ரூபாயா? ரைட், அடுத்த ஆள்கிட்ட போவோம். மாங்காய் என்ன விலை? 50 ரூபாயா? மிச்சம் வேண்டிய இல்லையா? அப்போ விலைப்பட்டியல் போட்டிருக்குது. ஓகே. கச்சான் 20 ரூபாயா கச்சான்? ரைட் ரைட்டா. இது ஆட்டு உங்களுடையா? உங்களுடையா? இதில் ஒரு கடை போட்டிருக்கா பாருங்க, மயிலோ சோடாக்கள் எல்லாம் இருக்குது. ரைட், அடுத்த ஆள்கிட்ட போவோம்.
அகரி 40 ரூபா. அக்கா
எடுங்க எடுங்க. 20.
தங்கச்சி இதொண்டு தான். அகரி 20 ரூபா. அக்கா மயிலோ. அக்கா மயிலோ. அக்கா இது
அகர்சாங்க டீச்சர்.
அக்கா மயிலோ. எனக்கு 5 ரூபாய்.
இது என்ன விலையே தெரியல.
காணும் மீதி காசு.
இந்தா வெண்டைக்காய் என்ன விலை? 50 ரூபாயா? ஹெல்மெட்டுக்கு போடுறது. இது என்ன கத்திரிக்காயா? ரைட், அடுத்த ஒரு ஆள் மரக்கறி வச்சு கொண்டிருக்கிறேன். இந்த மரவள்ளிக்கிழங்கு என்ன விலை? ஒன்று 20 ரூபாயா? 200 ரூபாயா? கிலோ 200 ரூபாயா? ஆ, ரைட் ரைட். அடுத்த ஆள் கொய்யாக்காய் எல்லாம் வச்சு கொண்டிருக்கிறேன். இருந்தா கருவேப்பிலை என்ன விலை? 20 ரூபாயா?
கொய்யாக்காய் அப்படியே தான் அவ்வளோ கொய்யாக்காய். கடையானா வீட்டானோ?
இதில் அன்னாசிக்காய்கள், லட்டுகள் எல்லாம் இருக்குது. லட்டு என்ன விலை? 50 ரூபாயா? பிலாப்பழமா இது? பிலாப்பழம், தயிர், தக்காளி. இஞ்சாலே மிரிக்கணும் ஆக்கள்.
மஞ்சள் 200 ரூபா. மஞ்சள் 200 ரூபா, மிச்சம் 300.
ரம்போட்டான் 10 ரூபா.
10 ரூபாமா? எத்தனை பழம் பிள்ளைக்கு? அஞ்சு வேண்டாம். சரி, அஞ்சு ரம்புட்டான் 100 ரூபா கூட பாருங்க, மிச்சம் ரூபா கொடு.
100 ரூபாய்க்கு என்ன வாங்க போறீங்க?
அஞ்சு ரம்புட்டான் வாங்கி கொடுங்க.
ரம்புட்டான் என்ன விலை? 10 ரூபாய் கொண்டு வாங்க வாரிகள் இந்த டீச்சர் ஓடி வாரிகள்.
ஒன்று 10 ரூபா.
70 ரூபா.
வாங்க பை இல்லையம்மா.
என்ன மஞ்சள் தூள்? மஞ்சள் ஒரிஜினல் மஞ்சள் தூள்.
50 ரூபா வாங்குங்க. அந்த பேக்கில் வையுங்க.
ஒரிஜினல். இங்க வேற அம்மம்மா தான் நல்ல வடிவாக வியாபாரம் செய்கிறா.
என்ன வச்சுட்டு வாங்க.
இப்படி சொல்லணும் அம்மம்மா சொல்ற மாதிரி. ஒரிஜினல் மஞ்சள் தூள். வேற என்ன டீச்சர் வாங்கினீங்க?
தம்பி தம்பி சத்திகா.
மஞ்சள் ரெண்டு வல்லாரம். ஒன்று தான் கிடக்கு, ஒன்று தாங்க.
வல்லார 50ஆ? ஆ
ஓ, மூன்றாம் ஆண்டுங்க.
ரைட் ரைட், வாங்க வாங்க. ம்
சரி, மஞ்சள் 50 ரூபா பேக்கெட் 50 ரூபா பேக்கெட்
இல்லை மாம்பழம் இல்லையா? ஒரு மாம்பழம் இல்லையா உள்ள? அடுத்த ஆள்கிட்ட போவோம்.
பேக் இல்லை அதுல. ரம்புட்டான் முடிஞ்சுது. இந்தாங்க அன்னாசி வாங்குங்க, 50 ரூபா. ஓ, 50 ரூபா, 50 ரூபா கொடுங்க அன்னாசி. 50 ரூபா கொடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
பேர் என்ன?
அன்னாசி.
ஆ சரி வாங்க.
கச்சானா? ஆ சரி, கச்சான் கொடுங்க.
சரி கொடுங்க, கச்சான் கொடுங்க. சரி நான் அதை கொடுங்க. சரியா நான் போறேன்.
ம்
சரி சரி ஓகே.
ஓகே.
ஆ வேற என்ன வாங்க போறீங்க? இந்த விக்கா எல்லாம் இருக்குது,
சின்ன சின்ன விக்கா எல்லாம் பிஸ்கட்.
நீங்க அது 50 ரூபா தானே கொடுத்தீங்க நீங்கள்? 3 ரூபாங்க, மிச்சம் 20 ரூபாங்க. அவனா வச்சுக்கொள்ளுங்க. இந்தாருங்க.
எல்லா இடமும் தேங்காய் 100 ரூபா தானா? ஓகே. விலைப்பட்டியல். இங்கே ஜூஸ் எல்லாம் கொடுக்குற. ஜூஸ் என்ன விலை? ஒன்று 20 ரூபாயா? ரைட். இதுலேயும் ஒரு ஆள் இருக்குது. தேங்காய் எவ்வளவு? 100 ரூபாயா? இது என்னது? என்னது? சண்டி இல்லையா? என்ன விலை? 50 ரூபாயா? சண்டியில் தான் வித்தியாசமாக இருக்கு.
நீங்கள் தானே வச்சு வேண்டாம்.
அடுத்த ஒரு ஆள் இருக்கிறார். புக் ஷாப். அது புக் ஷாப் முடிஞ்சுதா?
எங்கட புக் முடிஞ்சு.
ஓகே.
இந்தா இதில் ஒரு நல்ல எல்லா மரக்கறியும் வச்சு கொண்டிருக்கிறார்.
பழமெல்லாம் முடிஞ்சது.
பழமெல்லாம் முடிஞ்சுதா? இந்த இது என்னது?
சுண்டங்க.
சுண்டங்காய் என்ன விலை?
50 ரூபா.
50 ரூபாண்ணே.
அது சந்தையில கட்டோட வேண்டினாங்க.
ஓ,
நாங்க இருந்தது. ஹலோ,
விலாப்பழம் எவ்வளவு?
50.
50 ரூபாயா? ரெண்டும் ஒரே விலையா?
அங்க சுமதின்ற போனுக்கு எடுக்கட்டாமா? ஓ, சுமதின்ற போனு காசு இல்லையாமா?
இந்த பிலாப்பழம் எல்லாம் கிடக்கு ஓட்ட. ரெண்டும் ஒரே விலையா பிலாப்பழம்? இது என்ன விலை? இது என்ன விலை? இது பெருசாக இருக்குது.
இது 100 ரூபா.
இது 100 ரூபாய், இது 50 ரூபாயா? ஊர் பிலாப்பழமா? ஆ ரைட்டு.
காசு இல்லையா சுமதின்ற போன்ல வீடியோ கால் எடுக்கட்டாங்கடா.
இதில் ஒரு ஆள் இருக்கிறார், கச்சானுகள் எல்லாம் வச்சுக்கொண்டு.
சூத்த விடாதானே?
இது என்னது?
ஆ,
வடையா?
கதைக்கு மறுக்கா எடுக்க சொல்லுங்க.
தயிர் எவ்வளவு? 100 ரூபாயா? Right right. இங்கே தான் சரியான வியாபாரம் போதான். இங்கே தான்.
20 ரூபா 3 கொடுங்க.
ஒரு பழம் 20 ரூபா. 7 பழம் கிடக்கு. அதையும் தாங்க அப்படி 7 பழத்தையும். ரைட்.
10 பழம் 50 ரூபா.
10 பழம் 50 ரூபாயா தேசிக்க? சந்தைக்கு வந்ததில் வேண்டினதில் எனக்கு பிடிச்ச பழம் இதுதான், அன்னமுன்னா பழம். ஒன்று 20 ரூபாயாம்னு சொன்னாங்க. சரி, ஊர் பழம் தானே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அன்னமுன்னா பழம்.